அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் சந்திக்கிறதுல நான் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இப்போ 27 யோகங்களில் ஏழாவது வர சுகர்மம் அப்படின்ற யோகத்தை பற்றி பார்க்க போகிறோம். சுகர்மம் அப்படின்னா அறம் அப்படின்னு அர்த்தம். சரி, இந்த யோகத்தில் பிறந்தவங்க எப்படி இருப்பாங்க? சுகவாசியாக இருப்பாங்களா? எதுக்கும் கவலைப்பட்டுட்டே இருப்பாங்களா? நல்ல பழக்க வழக்கங்கள் இருக்குமா? பெண் குழந்தைனால யோகமா? தந்தையோட நிதி நிலைமை எப்படி இருக்கும்? தாயாரோட ஆரோக்கியம் எப்படி இருக்கும்? இந்த யோகத்தில் பிறந்தா புகழை அடைவாங்களா? திருமண வாழ்க்கை எப்படித்தான் இருக்கும்? குடும்பத்தில் காதல் திருமணம் இருக்குமா? அப்படின்றத இந்த யோகத்தில் நம்ம பார்க்கலாம். சுகர்மம் யோகி செவ்வாய், நட்சத்திரம் சித்திரை. அவயோகி கேது, நட்சத்திரம் அஸ்வினி. அதி தேவதை இந்திரன். சுகர்மம் இந்த யோகத்தில் பிறந்தவங்க சுகவாசி தான், எதுக்கும் கவலைப்பட மாட்டாங்க. ஒரு தவறான பழக்க வழக்கம் இருக்கும். அதிக ஞானம் உடையவர். துணி, நூல், இரும்பு, தறி, ஒயரு, ஜோதிடம், வக்கீல் சார்ந்த தொழிலில் ஜாதகர் பிரபலமாக இருப்பார். பெண்கள் நட்பு இருக்கு இவங்களுக்கு இருக்கும். பெண் குழந்தைனால ஆதாயம்தான். பெண் குழந்தை உங்களுக்கு யோகம்தான். வாடகை வசதி யோகம் இருக்குது. முதல்ல இடம் வாங்குவாங்க, அதுக்கு முன்னாடி அந்த இடத்துல வீடு கட்டுவாங்க. வடக்கு திசை பிரச்சனையாக தரும், பிரச்சனை தான் அவங்களுக்கு. உடற்பயிற்சி, உடலை கட்டுக்கோப்பாக வச்சுக்கிறதுக்கு இவங்க ஆர்வமாக இருப்பாங்க. தந்தைக்கு ஒரு தவறான பழக்க வழக்கம் இருக்கும். தந்தை அதிகார நோக்கம் உடையவர். தந்தைக்கு வருமானத்தில் பிரச்சனை இருக்கும். தந்தை தன்னோட முதல் சொத்தை விற்றுட்டு தான் வீடு கட்டுவார். தாயாருக்கு நரம்பு சம்பந்தப்பட்டமான பிரச்சனை இருக்கும். ஜாதகரோட தலைமுறையில் இந்த யோகத்தை பிறந்தவங்க எப்படியா இருந்தால் புகழ அடைஞ்சிருவாங்க. இவரும் அப்படித்தான். உடன்பிறப்பு ஒருத்தருக்கு விபத்துனால பிரச்சனை இருக்குது. பழி வாங்குற எண்ணம் இருக்கும். தாய் வழியில் ஆசிரியர் உள்ள குடும்பம், ஜோதிடர் உள்ள குடும்பமாக இவங்க இருப்பாங்க. ஜாதகர் பிறந்த பிறகு தாய் மாமாவுக்கு நல்ல யோகம்தான், டெவலப் ஆகிட்டே போயிட்டுருப்பார். படிப்பை முடித்த பிறகு இவருக்கு யோகம்தான். 2 டிகிரியாவது இவர் படிச்சிருப்பார். ஆசிரியர், மருத்துவர், இந்த மாதிரி ஏதோ ஒரு இதில் அவர் படிப்பார். திருமண வாழ்க்கை ஒரு பிரச்சனை இருந்துகிட்டே தான் இருக்கும். தாமத திருமணம், தாம்பத்திய பிரச்சனை வரும். பூமினால் லாபம்தான். பெண்களாக இருந்தால் நகையில் அதிகமாக வாங்குவாங்க, அதிகமாக சேரும். இது ஆண்களுக்கும் பொருந்தும். குடும்பத்தில் காதல் திருமணம் இருக்கும். ஜாதகரே அப்படி கூட இருக்கலாம். குலதெய்வ வழிபாட்டில் தடை இருக்கும். அதி தேவதை இந்திரன். தலைமை தாங்கர் பெண்களை விரும்பி வருவாங்க.
எதிர்ப்பாளரோட நட்பு அதிகமாக இருக்கும். அடுத்தவங்கள சீக்கிரமாக ஏமாத்திடுவாங்க. மேசம் என்ன பாவமாக வருதோ அது பாதிப்பை தரும். மேசத்தில் கிரகமும் பாதிப்பை தரும். கன்னி துலாம் நன்மை தரும். குடும்பத்தில் இது ராசியாவோ லக்னமாவோ வரும். உங்கள் குடும்பத்தில் வர முதல் எழுத்தோ அல்ல இன்சியலோ PSCMT அப்படின்ற எழுத்து வரும். வழிபாடு வழிபடும் தெய்வம் பெருமாள் சிறப்பை தருவார். முருகன் வழிபாடு சிறப்பு. திருப்பரங்குன்றம் நன்மை தரும். இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை தட்டி விடுங்க.